வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கோவை கட்டெறும்பு. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் நீலிகோணாம்பாளையம் கிருஷ்ணர் கோயிலில் தான் இருக்கோம். கிருஷ்ண ஜெயந்தி விழா பார்த்தீங்கன்னா இப்போ இனிதே ஆரம்பமாகுது நண்பர்களே. நீங்கள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி விழாவை நமக்கு முன்னால் நின்று தொடங்கி வைக்கிறவர் பார்த்தீங்கன்னா ஜீயர் சுவாமிகள். அவங்க தான் இன்னைக்கு முன்னால் நின்று தொடங்கி வைக்கிறாங்க. விழா எப்படி இருக்க போகுதுன்னு அப்படியே ஃபுல்லாக நீங்கள் பார்க்க இருக்கீங்க. நமது ஊரில் நடக்கக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி விழா.
கோவிந்த பரா கோவிந்தோ கோவிந்த பரா கோவிந்தோ.
நான் இந்த நூலை கொஞ்சம் கொஞ்சம் இழுத்து விடுங்க. நான் நூலை கொஞ்சம் இழுத்து விடுங்க. கொஞ்சம் ஆ போதும். அண்ணா பையன் கேளுங்கண்ணா.
கொஞ்சம் போட்டு விடுங்க.
கொஞ்சம் தள்ளிக்கு பண்ணு, ஒரு நிமிஷம்.
நீங்க மாட்டை ஓட்டிட்டு போக மாதிரி முதல் மாடு போகணும், ரெண்டாவது குதிரை போகணும்.
புறப்பட்டு வாராரே பாண்டுரங்கன் பண்டரிநாதன் வெளிப்பட்டு வாராரே. புறப்பட்டு வாராரே பாண்டுரங்கன் பண்டரிநாதன் வெளிப்பட்டு வாராரே. புறப்பட்டு வாராரே பாண்டுரங்கன் பண்டரிநாதன் வெளிப்பட்டு வாராரே.
தம்பி தம்பி இப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிடலாமா?
ரெண்டு ரெண்டு மாலை அணிந்து பாண்டுரங்கன் பண்டரிநாதன் வெளிப்பட்டு வாராரே. ரெண்டு ரெண்டு மாலை அணிந்து பாண்டுரங்கன் பண்டரிநாதன் வெளிப்பட்டு வாராரே. புறப்பட்டு வாராரே பாண்டுரங்கன் பண்டரிநாதன் வெளிப்பட்டு வாராரே. கோமாளி வேடம் போன்று பாண்டுரங்கன் பண்டரிநாதன் வெளிப்பட்டு வாராரே. கோமாளி வேடம் போட்டு பாண்டுரங்கன் பண்டரிநாதன் வெளிப்பட்டு வாராரே.
சுவாமியோடய வாங்க மாமா.
சார் பார்க்கவே மாட்டேன், அவர் திரும்பி திரும்பி பார்க்குறாரு.
சார் இன்ட்ரோ கொடுத்துருங்க சார். அருமை, இன்ட்ரோ கொடுத்துருங்க.
ஆ அப்படியா? அங்கே போய் கொடுத்துருவாங்க.
மைக் சவுண்ட் இருக்கு சார், அந்த மைக் சவுண்ட் அரங்க சாமி கூட நின்றுக்குங்க. அப்படி நீங்கள் அப்படியே வாங்க, போகலாம், நம்ம பேசிக்கிட்டே போகலாம். சென்டர் வாங்க.
நீலிகோணாம்பாளையத்தில் ஐம்பத்தாறு ஆண்டு ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியானது இன்றைக்கு கொண்டாடப்படுகிறது. இதில் யாதவ குல மக்கள் அனைவரும் இணைந்து இன்றைக்கு யாதவ கிணத்திலிருந்து தீர்த்தம் எடுத்து வந்து இன்னைக்கு இரவு எட்டரை மணிக்கு கிருஷ்ண ஜனனம், பாலகிருஷ்ணர் ஜனனமாகக்கூடிய நிகழ்ச்சியும், அதற்கு முன்னதாக வணக்கத்திற்குரிய நம்மளுடைய நாராயண ஜீயர் சுவாமிகள் அவருடைய ஆசியுரையும் சிறப்பு நிகழ்ச்சிகளும் இருக்கு. அது முடிஞ்சுன்னு இருக்கு. நாளைய தினம் உரியடி நிகழ்ச்சி சா மாலை நடக்கும். உரியடி நிகழ்ச்சி முடிஞ்சு சுவாமிகளுடைய ஊர்வலம் வர இருக்கு. இந்த இரண்டு நாள் நிகழ்ச்சி ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு இருக்கு.
நெக்ஸ்ட் ஒன்,
நிகழ்ச்சி தான் ரெண்டு நாளைக்கு.
ரெண்டு நிகழ்ச்சி மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. சாமி பேரு சத்தமா.
வணக்கத்திற்குரிய நாராயண ஜீயர் சுவாமிகள் நம்மளுடைய ய யதுகுலத்தில் இருந்து ஜீயராக இருந்து ஆன்மீக வைணவத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய ராமானுஜர் வழியில வைணவத்தை பற்றி மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லி கொண்டிருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய பூஜனீய நாராயண ஜீயர் சுவாமிகள் அவங்க இன்னைக்கு நமக்கு அருளை வழங்க இருக்காங்க.
நன்றி சார், நன்றி நன்றி. நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வணக்கத்துக்குரிய நாராயண குருஜி சுவாமிகள் தான். இவர் பார்த்தீங்கன்னா ராமானுஜர் வழியில் வந்து நமக்கு திருப்பணி செஞ்சு நம்ம கோயிலுக்கு இன்னைக்கு வந்திருக்காரு. கோவை மாவட்டம் நீலிகோணாம்பாளையம் கிருஷ்ணர் கோயில் வளாகத்தில் தான் நம்ம இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி விழாவை நம்ம இன்னைக்கு ஒன்று சேர்ந்து கொண்டாட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கலை நிகழ்ச்சிகள், பஜனை நிறைய இருக்கு. அப்படியே தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்க நண்பர்களே.
பார்த்து
நான் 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 ஆடியோ ஆஃப் பண்ண சொல்லுங்க.
எதுக்காக நம்ம குதிரையும்
நிகழ்ச்சிக்கு முன்பாக யாதவ குலத்து கிணத்திலிருந்து தீர்த்தம் எடுக்கும் பொழுது அங்கே ஹஸ்த பூஜையும் குதிரைக்கு பூஜையும் அதே போல நம்ம கோபூஜையும் நடைபெற்றது. கோபூஜை கொடுத்து இப்பொழுது ஊர்வலமாக தீர்த்தம் எடுக்கப்பட்டு வந்து கோவிலுக்கு நம்ம தீர்த்தம் தீர்த்தமாடி நம்ம கிருஷ்ண ஜனனம் கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுது.
ரெண்டு பேர் போங்க, யாராவது ரெண்டு பேர் ரெண்டு பேர் போங்க. தீர்த்தம் இது இந்த ஆராய்ச்சி.
கோவை மாவட்டம் நீலிகோணாம்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ கிருஷ்ணர் கோயில் வளாகத்தில் தான் நம்ம இருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போன அஷ்டமிக்கே வந்து கிருஷ்ணர் ஜெயந்தி விழா கொண்டாடிட்டாங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த அஷ்டமிக்கு தான் கொண்டாடிட்டு இருக்காங்க நமது ஊரில். என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா ஜீயர் சுவாமிகள் வந்து இன்னைக்கு தான் கொண்டாடணும். அதாவது ஆவணி மாசத்துல வர்ற அஷ்டமி தான் வந்து கிருஷ்ண ஜெயந்தி விழாவா கொண்டாடணும்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேரளா மாநிலத்திலும் இன்னைக்கு தான் கொண்டாடப்படுது. வாங்க தொடர்ச்சியாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், என்னென்ன நிகழ்வு நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ஆலாத்தியம் எடுக்கும் நிகழ்வு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நிமிடங்களில் நடக்க இருக்குதுங்க. அந்த நிகழ்வுக்காக தான் நம்ம இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்லேருந்து பார்க்கக்கூடிய தமிழ் உள்ளங்கள் வந்து இன்னைக்கு நம்ம ஊரில் நடக்கக்கூடிய விசேஷங்களை ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறாங்க. இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் தலைவர் வந்து ஆனந்தனா இருக்காரு. அவர் ஒரு சில வார்த்தைகள் நம்ம கோயிலை பற்றி சொல்லுவார். நான் வணக்கம்னா, நமது கோயிலை பற்றி ஒரு சில வார்த்தைகள் அப்படியே நம்ம கோயிலுக்கு நடக்கக்கூடிய விழாக்கள் இதெல்லாம் பற்றி எல்லாம்.
வணக்கம்ங்க. நம்ம வந்து இந்த வருஷம் ஐம்பத்தி நாலு இந்த வருஷம் ஐம்பத்தாறாவது ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். நாங்கள் இந்த ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு வருஷமாக நாங்கள் சீரோடும் சிறப்போடும் மிக சிறப்பாக கொண்டாடிட்டு வர்றோம். முதல் நாள் பூஜையை வந்து நம்ம கிருஷ்ணருக்கு சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். அதன் பின்னர் கிருஷ்ணரை வந்து ஆளிலை கிருஷ்ணரை ஊஞ்சல் உற்சவத்தில் வச்சு நம்ம தாளாட்டி பாராட்டி சீராட்டி சாமி கும்பிடுவோம். அதற்கு பின்னர் அன்னதானம் நடைபெறும். பின்னர் மறுநாள் ஒரு யாதவர் கிணற்றிலிருந்து உரியடி விழாவானது எடுத்து வந்து கோயில் வளாகத்திலே உரியடி நிகழ்ச்சி முடித்துவிட்டு மறுபடி திருவேதி விழா புறப்படும். அந்த திருவேதி விழாவிலே நான்கு இடத்துல உரியடித்து பின்பு பஜனை கோஷ்டியுடன் சென்று திரும்பி வருவோம். இது காலங்காலமாக நாங்கள் தொன்று தொட்டு நடத்தி கொண்டு இருக்கிறோம் விசேஷம்.
நன்றி நன்றி நன்றி.
கொஞ்சம் தள்ளி உள்ள போயிட்டு
இப்போ கோமாதா பூஜைகள் செய்யப்பட்டதுங்க. இப்போ வந்து கோயில் வளாகத்துக்குள்ள ஜீயர் சுவாமிகள் அவர்களை வந்து இன்முகத்தோட வரவேற்கிறாங்க.
ஆடி பாடி தேடி வந்தோம் கோபால கண்ணா. ஆடி பாடி தேடி வந்தோம் கோபால கண்ணா. கோபால கண்ணா, கோவிந்த கண்ணா, ஆதரிக்க நீ வருவாய் கோபால கண்ணா. ஆடி பாடி தேடி வந்தோம் கோபால கண்ணா. கோபால கண்ணா, கோவிந்த கண்ணா, ஆதரிக்க நீ வருவாய் கோபால கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணபிரான் வந்து நமக்கு காட்சி தராரு பாருங்க. குழந்தை வடிவில கிருஷ்ணபிரான், அதாவது கண்ணன் வந்து பிறக்கக்கூடிய நிகழ்வை வந்து நம்ம பார்க்க இருக்கோம். இந்த நிகழ்வை பார்க்கறது தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடுறோம். இதோ பாருங்க, நம்ம புனித நீரானது இந்த கண்ணனுக்கு கொண்டு வந்து தான் நன்னீராட்டு விழா நடத்தப்படுது. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த நிகழ்வை பார்க்க இருக்கோம். இல்லை வச்சு வச்சு இதோ இந்த கண்ணனுக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள். கிருஷ்ண ஜெயந்தி விழாவா நம்ம கொண்டாட இருக்கோம். நம்ம பாரம்பரியமான கிணத்துல இருந்து பார்த்தீங்கன்னா புனித நீர் எடுத்துட்டு வந்துட்டு நம்ம ஜீயர் சுவாமி தலைமையில் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
அலைக்கடலில் துளி போலே கோபால கண்ணா, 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 அலைக்கடலில் கோபால கண்ணா,
வெளியிருக்கும்.
அரே
என்ன பண்றோம்? தீபாவளி கொண்டு வாங்க.
முன்னாடி கொண்டு போய் ஊத்திடலாம். ஊத்து கையோட வச்சு ஊத்திடலாம்.
ஊத்தி இல்லாம வெளியே வச்சுக்கலாம். நடங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா புனித நீரானது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணபிரானுக்கு நன்னீராட்டு விழா நடக்க போகுது. அந்த கண்குள்ளா காட்சியை நம்ம இப்போ எல்லாருமே சேர்ந்து ஒன்று சேர்ந்து பார்க்க போகிறோம்.
கை பிடிச்சி போலாம். ஏங்க மாமா
பாக்குறவங்க வந்து பார்த்துட்டு
ஆ
இந்த புனித நீர் புனித நீர் புனித நீர்
ஊத்திடலாம் இல்லைங்க மாமா, ஊத்திடலாம்ல, டிலே பண்ண வேண்டாம், ஊத்திடலாம்.
கிருஷ்ணபிரானுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நன்னீராட்டு விழா நடக்க போகுது.
கூப்பிடுங்க.
ஜீயர் சுவாமிகள் மாலைகள் சாத்தப்படுதுங்க. மலர் மாலைகள் சாத்தப்பட்டுட்டு நமது கிருஷ்ணபிரானுக்கு பார்த்தீங்கன்னா
கிருஷ்ணானந்த கோவிந்தா
ஹரி கோவிந்தம்.
சோதினந்த கோபாலா கோவிந்தா கோவிந்தம் வசுதேவகி நந்தனா கோவிந்தா ஹரி கோவிந்தம்.
அவர் கையிலேயே ஊத்த சொல்லலாம்.
தேவகி
ஜீயர் சுவாமிகள் பார்த்தீங்கன்னா நமது கிருஷ்ணபிரானுக்கு நன்னீராட்டு விழால வந்து கலந்துக்க போறாரு.
சாமி தீர்த்தம் ஊத்தி.
அன்று யசோதை அஞ்சனமாட்டியவார் அஞ்சன நீராடவாராய் அழகனே ஹரி கோபாலா.
தென்னை அணைந்த குணுங்கும் விளையாட புழுதி கொண்டு திண்ணெண்ணையில் விரல் உன்னை தேய்த்து கிடக்க நான் நொட்டேன்.
கோவிந்தோ விளையாடும் நோட்டே கைப்பொடி பழம் கொண்டு நீ
என்னை கூடி பழங்கொண்டிங்கே எத்தனை போதுமிருந்தேன். நன்னல்லறிய பிராணி நாரணா நீராட வாராய் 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 எம்பீரானே நீராட வாராய்.
இப்போ புனித நீரானது பார்த்தீங்கன்னா ஜீயர் சுவாமிகள் எல்லா பக்தர்களுக்குமே தெளிக்கிறாரு. கிருஷ்ணபிரான் வந்து நமக்கு நன்னீராட்டு விழா சிறந்த முறையில் நடைபெற்று நிறைவேறியது நண்பர்களே. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க நண்பர்களே. இனி பஜனை இருக்கு. அப்புறம் சிறப்பு அலங்காரத்தோடய நம்ம வந்து கண்ணபிரானை நம்ம தரிசனம் பண்ண இருக்கோம். வீடியோ அப்படி தொடர்ச்சியாக பாருங்க நண்பர்களே. இதுவும் அந்த கிருஷ்ணபிரானுடைய அழகிய அழகிய காட்சி.
ஹரி, இந்த காய் கொண்டு போய் அங்கேயே வச்சு குடி அடிக்கிறது.
உச்சபர் சிலைங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா பெருமான் எம்பெருமான் எழுந்தருளி நமக்கு காட்சி வந்துட்டு இருக்காரு. இந்த கோயில் வளாகம் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் நீலிகோணாம்பாளையம் கிருஷ்ணர் கோயில்னு கேட்டீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா சிறந்த முறையில் கிருஷ்ணர் விழா கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினான்காம் தேதி தான் கொண்டாடப்படுதுங்க நமது ஊர் கிருஷ்ணர் கோயில் வளாகத்தில்.
சபரி முக்கால் முக்கால் வேண்டி வா. கிருஷ்ணன் கிருஷ்ணன் முக்கால் முக்கால் நான் முன்னாடி முக்கால் வேண்டி வாப்பா. சபரி சபரி அந்த பீதாம்பரம் அதான் அதான்.